பென்குயின்கள் லட்சக்கணக்கில் கூட்டமாக ஒன்று கூடி ஒற்றுமையாக வாழக்கூடியது. ஆனால் அதிலிருந்தும் ஒரு பென்குயின் எனக்கு அந்த கூட்டம் வேணாம், நான் தனிமையை தேடி மலைகளை தேடி போகிறேன்னு சொல்லி பிரித்து போயிருக்கேன்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? This is unsigned. தனிமையை தேடி சென்ற பென்குயின். பறக்க முடியாத பறவை இனங்களில் தாரை மாதிரி தவி தவி செல்லக்கூடிய அந்த கோட் சூட் போட்டுக்கிட்ட ஒரு வித்தியாசமான லுக்கை வச்சிருக்கிற இந்த பென்குயின்ஸ் சதர்ன் ஹெமிஸ்பியர், அதாவது பூமியோட தெற்கு ஹெமிஸ்பியரில் மட்டும் வாழக்கூடியது. இது வரைக்கும் நார்தன் ஹெமிஸ்பியரில் ஒரு பென்குயினை கூட நீங்கள் நேச்சுரலாக பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த பென்குயினோட எவல்யூஷனுங்கிறது கொஞ்சம் வித்தியாசமானது தான் சொல்லணும். ஐ மீன், இந்த பறவை இனம் இப்போதைக்கு உங்களுக்கு பார்க்க முடியாத மாதிரி தெரியலாம். ஆனால் ஒரு கட்டத்தில் பறக்கிற இனத்திலிருந்து பிரிக்கப்பட்டது அந்த பென்குயின்ஸ். ஸ்பெனிசைடே அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஃபேமிலி ஜீனஸ் குரூப்பை சார்ந்த இந்த பென்குயின்ஸோட க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிடுவீங்க. ஆல்பஸ்ட்ராஸ் ஆயிரம் கிலோமீட்டர் கடல்லையே பறந்து கடக்கக்கூடிய அந்த பறவை இனம் பறக்க முடியாத ஒரு இனத்துக்கு எப்படி க்ளோஸ் ரிலேட்டிவாக வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு கட்டத்தில் பென்குயின் இனமும் பறந்திருக்க தான் செய்யுது. காலப்போக்கில் எவல்யூஷன் தான் அதோடைய அந்த பறக்கிற தன்மையை பறிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. Sixty five million years ago, ஆறு புள்ளி அஞ்சு கோடி வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம எல்லா கண்டங்களும் கிட்டத்தட்ட ஒன்றா ஒரு சூப்பர் கான்டினென்ட்டாக தான் இருந்திருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமாக பிரியும் போது அண்டார்டிகாலேருந்து ஆஸ்திரேலியா அண்ட் நியூசிலாந்துங்கிறது பிரிக்கப்பட்டிருக்கு. நியூசிலாந்து ஒரு பெரும் தனித்தீவாக இருந்திருக்கு. இந்த தீவில் பெருசாக எந்த ஒரு ப்ரிடேட்டர்ஸும் கிடையாது. அண்ட் அப்போ தான் டைனோசர் இனமும் அழிஞ்சு புதுசாக நிறைய மேமல்ஸ் வந்து பிறக்கிற அந்த காரணத்தினால ப்ரிடேட்டர்ஸ் இல்லாத அந்த தீவை நிறைய பறவை இனங்கள் சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சது. அப்படி இந்த நியூசிலாந்துக்கு வந்த ஒரு பறவை இனமாக தான் இந்த பென்குயின்ஸை பார்க்குறாங்க. அது பறக்கிற தன்மையிலேருந்து நீந்துற தன்மையை ஏன் மாற்றிக்கிச்சுன்னு நம்மளுக்கு இது வரைக்கும் தெளிவாக புரியல. நடுவில் ஒரு ஃபேமிலி ட்ரீங்கிறது கட்டாயிருக்கு, எக்ஸ்டென்ட் ஆகியிருக்கு. அது சம்மந்தப்பட்ட அந்த பிரிட்ஜ் கிடைக்கலனாலும் இந்த பென்குயின்ஸோட க்ளோஸ் ரிலேட்டட் ஆரிஜினுங்கிறது இந்த ஒரு படிமத்தில் தான் கிடைச்சிருக்கு. வெய்மானு அப்படிங்கிற ஒரு பறவை இனத்தோட எலும்பு இங்கேருந்து தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய எல்லா பென்குயின் இனமும் பிரிஞ்சிருக்க கூடுன்னு சொல்லி எண்ணப்படுது. So which means New Zealand, modern day New Zealand தான் பென்குயின்ஸோட ஆரிஜினாக இருந்திருக்கு, அண்டார்டிகா கிடையாது. இந்த வெய்மானு எப்படியோ நியூசிலாந்துக்கு வந்து பறக்கக்கூடிய தன்மையை இழந்து தண்ணீரில் வேட்டையாடக்கூடிய ஒரு பறவை இனமாக மாறி இருக்கு. பறக்கக்கூடிய அந்த ரெக்கைகள் குறுகி அதோடைய போன் டென்சிட்டி, எலும்போட அந்த அடர்த்திங்கிறது அதிகமாகி தண்ணிக்குள்ளே நீந்தக்கூடிய அந்த மீன்களை பிடிச்சி தின்ற மாதிரி ஒரு எவல்யூஷனை தான் இந்த வெய்மானு அட்டைன் பண்ணியிருக்கு. தண்ணீரில் நீந்துறதோட பறக்கிறதானப்பா பெட்ரு, ஏன் இந்த மாதிரி ஒரு வித்தியாசம் அதுக்கு ஏற்பட்டுச்சு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கு காரணமாக சொல்லப்பட்டது டைனோசர் இனத்தோடய சேர்ந்து கடலில் வாழ்ந்துட்டு இருந்த அந்த பெரிய பெரிய ரெப்டைல்ஸ், மீன்களை சாப்பிட்டு வாழ்ந்துட்டு இருந்த அந்த ரெப்டைல் இனமும் அழிஞ்சது தான். ஸோ மீன்கள் அதிகமாக இருக்கு, அதை சாப்பிடக்கூடிய பிரிடேட்டர்ஸ் இல்லாத சமயத்தில் நாம் ஏன் பறந்து அங்கங்கே தாவிட்டு இருக்கணும், கடலே இவ்வளோ மீன் இருக்கே, மீனை சாப்பிட்டு பெரிய ஆளா இல்ல அப்படிங்கிற மாதிரி இந்த பறவை இனம் நினைச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இது தங்கிட்டு இருந்த அந்த நியூசிலாந்து தீவுலையுமே இந்த இனத்தை வேட்டையாடக்கூடிய எந்த ஒரு வித்தியாசமான பிரிடேட்டர்ஸும் கிடையாது. லேண்ட் மேமல்ஸ் இல்லை, வேட்டையாளிகளும் இல்லை, சாப்பாடு அதிகமாக இருக்குது, எதுக்கு பறந்துக்கிட்டே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மீன்கள் பிடிக்கக்கூடிய ஒரு பறவை இனமாக பென்குயின் மாறிச்சு. அங்கிருந்து இவால்வ் ஆகி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியா அண்ட் அண்டார்டிகாவுக்கு சில பென்குயின்ஸ் வர இது வந்த அந்த லொக்கேஷன்லேயுமே வேட்டையாளிகள் பெருசாக கிடையாதுங்க. சாப்பாடு அதிகம், வேட்டையாளிகள் இல்லை, சோம்பேறித்தனம் அதிகமாயிடுச்சு. அப்புறம் என்ன, சாப்பிட்டு சாப்பிட்டு பென்குயின்ஸ் மிக பிரம்மாண்டமாக வளர ஆரம்பிச்சது. இதே தான் டோடோ பறவைக்கும் நடந்தது. ஐலாண்ட் ஜைகாண்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சாதாரண குருவி சைஸ்ல இருந்த புறாவா ஒரு தீவுக்கு வந்த இனம் தான் டோடோவா அவ்வளோ பெரிய ஒரு இனமாக மாறிச்சு. அதே ஒரு விஷயம் தான் இங்கேயுமே நடந்திருக்கு. இந்த பென்குயின் இனம் எந்த அளவுக்கு பெருசாக வளர்ந்துருக்கும்னு நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஏழு அடி வரைக்கும் போயிருக்காங்க. ஆந்த்ரோபானிஸ், பிளேடோபெல்டிஸ், இங்காய்கோ மாதிரியான வித்தியாசமான அந்த பென்குயின் இனங்கள் ஆறு அடி ஏழு அடி கிட்ட போயிருக்கு. நூறு கிலோ வரைக்கும் இடம் இருந்திருக்கு. ஐலாண்ட் ஜைகாண்டிசம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த பென்குயின் இனம் ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்துருக்கு. ஒன் ஆஃப் the perfect ஹண்டர்ஸாக, வேட்டையாளிகளாக இருந்திருக்கு. அப்போ தான் உலகம் கொஞ்சம் கொஞ்சமாக குளிரை நோக்கி போக ஆரம்பிச்சது. அண்டார்டிகா அப்போதைக்கு பசுமையாக தான் இருந்திருக்கும். குளிர் உள்ள வர வர திடீர் காலமாற்றத்தை இந்த பென்குயின்ஸால் தாக்கு பிடிக்க முடியல. பென்குயின் பக்கத்து பக்கத்து இடங்களுக்கு இடம்பெயர ஆரம்பிக்குது. South America, South Africa, Australia, New Zealand போன்ற இடங்களுக்கு திரும்பவும் தாண்டி போகிறது மட்டும் இல்லாமல் அந்த பெரிய உருவத்தில் வாழ்ந்துட்டு இருந்த பென்குயின்ஸ் உடனடி காலமட்டத்தை ஒத்துக்க முடியாமல் அழிந்தும் போகுது. இப்போதைக்கு நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பென்குயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்பரர் பென்குயின் தான். நாலடி உயரம் வரைக்கும் வளரக்கூடியது. அண்டார்டிகாவை பூர்வீகமாக வச்சிருக்கு. அண்டார்டிகா ஒரு பெரிய ஜெயிண்ட் கான்டினென்ட்டாக இருந்தாலும் அங்கே இதை தேடி அடிக்கக்கூடிய பிரிடேட்டர்ஸ், வேட்டையாளிகள் கிடையாது. சாப்பாடு அதிகமாக தான் இருக்குது. வேட்டையாளிகள் இல்லாத அந்த காரணத்தினால தான் இந்த பென்குயின்ஸ் தத்தி தார மாதிரி நடக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. ஏன்னா ஓடணுங்கிற அவசியம் கிடையாது. மனிதர்கள் போனாலும் அந்த இடத்துல பென்குயின்ஸ் பக்கத்தில் வந்து உறவாடிட்டு தான் போகும். டோடோ இனமும் அப்படிதாங்க இருந்தது. மனிதர்களை பார்த்து பெருசாக பயப்படாமல், பயனா என்னன்னே தெரியாமல் டோடோ அந்த அளவுக்கு பெருசாக வளர்ந்தது. அதுவே அதோடைய அழிவுக்கும் காரணமாக அமைஞ்சது. அதே மாதிரி தான் பென்குயினும் இப்போதைக்கு அந்த நிலைமையில மாட்டியிருக்கு. ஸோ அந்த அண்டார்டிகாவில் பெருசாக வேட்டையாளிகள் இல்லாத அந்த காரணத்தினால பென்குயின் ஓட தேவையில்ல, பறக்க தேவையில்ல. பென்குயின் அப்படி நடக்கிறதுக்கு முக்கிய காரணமே அதுதான். முட்டியை மடக்காம கைகளை மடக்காம நடக்குது பார்த்தீங்களா, அது இந்த ரெக்கைகள் கூட ஒரு மாதிரி ஸ்டிஃபாக விரைச்ச கட்டை போல தான் இருக்கும். ஏன்னா முட்டி கைகளை மடக்கணும்னா அதிக எனர்ஜி செலவாகும். அந்த எனர்ஜியை கூட செலவழிக்க கூடாதுன்னு சொல்லி பென்குயின் எப்படி இவால்வ் ஆகியிருக்குன்னு பார்த்தீங்களா. சிம்பிளாக ஒரு வேட்டையாளியோட இந்த பென்குயின் வளர்ந்துருந்தா அழகாக ஓடி இருக்க செய்யலாம். பட் வேட்டையாளிகள் இல்லாத சமயத்தில் பயம் இல்லாமல் பென்குயின் வளர்ந்துட்டு இருக்கு. பென்குயின்ஸோட அந்த போன் ஸ்ட்ரக்சர் எடுத்து பாருங்க. அதுக்கு முட்டி இருக்குது, கையில் எல்போ, நீ கேப்ஸ்லாம் இருக்க தாங்க செய்யுது. ஆனால் அது எதையுமே பென்குயின்ஸ் யூஸ் பண்ணுறது கிடையாது. எனர்ஜி சேவ் பண்ணதான். ஆனால் அதோடைய எலும்புகளும் ரொம்ப டென்ஸாக இருக்கும், அடர்த்தியாக இருக்கும். மற்ற அந்த பறவைகளோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த அடர்த்தி அதிகமாக இருக்க அந்த காரணத்தினால தண்ணிக்குள்ள அதால் ஈஸியாக மூழ்க முடியும். மற்ற பறவைகளுக்கு ஹாலோ போன்ஸ் இருக்கும், பறக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் பென்குயின்ஸோட அந்த எலும்புகள் அடர்த்தியானது, நீந்துறதுக்கு உதவியாக அமைஞ்சிருக்கு. சிம்பிளாக பென்குயின்கள் தண்ணியில் நீந்துறதுக்கு ஏற்ற மாதிரி இவால்வ் ஆகியிருக்கு, பறக்கிறதுக்கு கிடையாது. அதோடைய இந்த இறகுகள் மீன் செதில்கள் போல் அடுக்கப்பட்டிருக்கு. அந்த இறகுகளுக்குள்ள பென்குயின்ஸால் காற்றை அடைச்சி வைக்க முடியுமா? தண்ணியில் நீந்தும் போது இறகுகளை இருக்கக்கூடிய அந்த காற்று ஃப்ரிக்ஷனை குறைக்கும். இதனால் அதிவேகத்தில் இந்த பென்குயின்ஸால் நீந்த முடியும். இதை மனிதர்கள் பார்த்து ஆக்சுவலாக அதுக்கேற்ற மாதிரியே டார்பிடோஸ் நீர்மூழ்கி கப்பலில் இருக்கக்கூடிய அந்த ஏவுகணைகளை வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ணியிருக்காங்களாங்க. நேச்சர் கிட்டேருந்து கற்றுக்கிறது கூட ஆயுதம் பேஸ் பண்ணி தான் இருக்குன்னா யோசிச்சு பாருங்களேன். இந்த பென்குயினோட பேர் கூட அதுக்கு சொந்தமானது இல்லைன்னு சொன்னவங்களா நம்ப முடியுதா?
டெக்னிக்கலாக பென்குயினுங்கிறது இதுதான். பார்க்க வெள்ளையும் கருப்புமா பென்குயின் போல தானேப்பா இருக்குது. ஒரு இனத்துக்கு ஒரு பேர் வைக்கிறது நல்லா தானே நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் நான் முன்னாடி சொன்னேன் பென்குயின்ஸ் சதர்ன் ஹெமிஸ்பியரில் வாழக்கூடியது. ஆனால் இந்த பறவை நார்தர்ன் ஹெமிஸ்பியரில் இருந்தது. இந்த பறவையோட மாடர்ன் பேருங்கிறது த கிரேட் ஆக். சிக்ஸ்டீன் ஹண்ட்ரட்ஸில் வாழ்ந்துட்டு இருந்த மக்கள் இந்த பறவையை பென்குயின் தான் சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. இதோடைய ஃபேமிலி நேம் பெங்குனஸ் எம்பெனஸ். இந்த பறவைக்கும் பென்குயினுக்கும் சுத்தமாக சம்மந்தமே கிடையாது. கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட் ஃபேமிலிஸ் இது ரெண்டுமே. இந்த பறவையோட க்ளோஸ் ரிலேட்டிவ் பஃபின்ஸுங்க. ஆனால் பென்குயின் போலவே இந்த பறவை இனமும் கிரேட் ஆக்குமே பார்த்தீங்கன்னா தண்ணியில் நீந்தக்கூடியது, பறக்க முடியாது, மீன்களை சாப்பிடும். திடீர்னு இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா பென்குயின் தான் சொல்லுவீங்க. ஸோ ரெண்டுமே வேறு வேறு ஃபேமிலி குரூப்பு. ஆனால் இரு துருவங்களில் ஒரே மாதிரி இவால்வ் ஆகியிருக்கு. இதை கன்வர்ஜென்ட் எவல்யூஷன் சொல்லுவாங்க. பெஸ்ட் எக்ஸாம்பிள் பார்க்கும்போது எல்லாருமே வீட்டில் நாய் வளர்த்துருக்கீங்க, தெருவில் நாய்கள்லாம் பார்த்துருப்பீங்களா? நாய் போலவே இருந்த ஒரு உயிரினம் தான் டாஸ்மேனியன் டைகர், தைலஸ்ன்னு சொல்லுவாங்க. திடீர்னு இதை பார்க்கும்போது திருநாய் போல தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் இதோடைய க்ளோஸ் ரிலேட்டிவ் கங்காரு. வயிற்றுக்குள்ளே குட்டியை சுமந்து போகக்கூடிய இந்த உயிரினம் நாய்கள் போல இவால்வ் ஆகியிருக்கு. இல்லை நாய்களுக்கு தேவையான மாதிரி நாலு கால் பாய்ச்சல், முன்னாடி ரெண்டு கண்கள், ஒரு வாலுன்னு சொல்லி அந்த மாதிரி எவல்யூஷனுக்குள்ள போயிருக்கு. திடீர்னு பார்த்தா நாயின்னு சொல்லுவீங்களே, அதே மாதிரி தான் கன்வர்ஜென்ட் எவல்யூஷன் இரு துருவங்களில் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய இரு உயிரினங்களை உருவாக்கியிருக்கு. ஆச்சரியமாக இருக்குல்ல? அந்த உயிரினத்தை பார்த்தா அந்த மனிதர்கள் இந்த தென் துருவத்தை நோக்கி வர அந்த சமயத்தில் அதே மாதிரி இருக்கக்கூடிய பென்குயின்ஸை பார்க்குறாங்க. எதுக்கு கன்ஃபியூஷன், ரெண்டுத்துக்கும் ஒரே பேரை கொடுத்துருவோம்னு சொல்லி அந்த கிரேட் டாக்கோட பேரை தான் பென்குயின்ஸுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ டெக்னிக்கலாக பென்குயினோட பேரே கடன் வாங்கினது தான். சரி, அந்த கிரேட் டாக்குக்கு என்ன ஆகியிருக்கும்னு நினைக்கிறீங்க? நான் தான் சொன்னேனே மனிதர்கள் அங்கே பார்த்துட்டீங்க வந்தாங்கன்னு. டோடோக்கு நடந்த நிலமை தான். Yes, we killed it. Eighteen ஹண்ட்ரட்ஸில் the great auk original penguin இனம் கம்ப்ளீட்டாக அழிக்கப்பட்டது. மனிதர்களால் அண்டார்டிகாக்குள்ளே போய் சர்வே ஆக முடியலங்க. அது ஒரு முக்கிய காரணத்தினால தான் பென்குயின்ஸ் இது வரைக்கும் உயிரோடு இருக்குது. பென்குயின்ஸால் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, எத்து தின்னு சண்டையும் போட முடியாது. ஸோ அசால்ட்டாக நம்ம கொண்டு இருப்போம், எஸ்கேப் ஆயிடுச்சு. அண்ட் ஆல்சோ இப்போ நினச்சாலும் பென்குயின்ஸை நீங்கள் அண்டார்டிகாவில் போய் கொல்லவும் முடியாது. இந்த அண்டார்டிகா ட்ரீட்டின்னு சொல்லி அங்கே வாழ்ந்துட்டு இருக்க உயிரினங்களுக்கு எந்த ஒரு ஆபத்து வரக்கூடாதுன்னு நூற்றி இருபது நாடுகள் ஒரு ட்ரீட்டில் சைன் பண்ணியிருக்காங்க, இந்தியாவையும் சேர்த்து தான். ஸோ ஒரு பென்குயினை நீங்கள் கொல்றதுங்கிறது இந்த ட்ரீட்டில் சைன் பண்ண அந்த நாடுகளை வசிக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் இல்லீகல். அந்த பிளானுக்குள்ளே போயிடாதீங்க. அப்படி இருந்தும் சில வகையான பென்குயின்கள் எக்ஸ்டிங்ஷனை நோக்கி இப்போதைக்கு தள்ளப்பட்டிருக்கு. பென்குயினில் இப்போ வரைக்குமே மொத்தம் பதினெட்டு வகைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதில் மிக பெருசுன்னு பார்த்தீங்கன்னா எம்பரர் பென்குயின், ஐலண்ட் ஜைகாண்டிசம் சொன்னால அண்டார்டிகாவில் என்னை தவிர வேறு யாருமே இல்லைன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய அந்த பென்குயின்கள் மிக பெருசாக வளர ஆரம்பிச்சது. அது முக்கியமான ஒன்று தான் எம்பரர் பென்குயின். நிறைய முக்கியமான படங்கள் அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்க அழகாக கன்னத்தில் அந்த சிவப்பு கோடோட சூப்பராக இருக்கும், பெருசாக இருக்கும், நாலு அடி வரைக்கும் வளரக்கூடியது. அதுவே ஐலாண்ட் டுவாஃபிசம்ங்கிற ஒரு விஷயமும் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த தீவை விட்டு எல்லாம் கிடைக்கக்கூடிய அந்த இடத்த விட்டு நீங்கள் வெளில போகும்போது பெருசாக இருந்தால் அதே உயிரினம் குட்டியாகும். அந்த வகையில் பென்குயின் வகையிலேயே குட்டியான ஒன்று தான் இது, லிட்டில் ப்ளூ பென்குயின். செம க்யூட்டாக இருக்கலாம் பார்க்கவே. இந்த மாதிரி மொத்தம் பதினெட்டு வித்தியாசமான வகையான பென்குயின்ஸ் இருக்காங்க. அழகாக நீந்தக்கூடியது. கிட்டத்தட்ட அந்த எம்பரர் பென்குயினால ஐநூறு மீட்டர் வரைக்கும் தண்ணிக்கடியில் இருபது நிமிஷத்துக்கு மேலே மூச்சடைச்சு நீந்தி வேட்டையாட முடியுமா. இதோடைய மெயின் உணவுன்னு பார்த்தீங்கன்னா மீன், இறால் அண்ட் கடலில் வாழக்கூடிய சின்ன சின்ன அந்த கடல் வாழ் உயிரினங்கள் தான். அதுலேயுமே அந்த கிரில்ஸ்ன்னு சொல்லப்படுற அந்த குட்டி குட்டி இறால்களை எம்பரர் பென்குயின் கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிடுமா. அதில் இருக்கக்கூடிய அந்த பிங்க் கலர் இது போகிற அந்த மலத்தோடய சேர்த்து வர அந்த காரணத்தினால இந்த எம்பரர் பென்குயின் ஒன்றா கூடியிருக்க அந்த இடம் முழுக்கவே பிங்க் கலரில் தான் இருக்குமா. இதை நீங்கள் space லேருந்தே பார்க்க முடியுமாங்க. அண்டார்டிகாவில் இவ்வளோ குளிராக அதை எப்படா தாங்கிட்டு இருக்கீங்க கேட்பீங்க. அதுக்குள்ளே ஒரு வித்தியாசமான சர்க்குலேட்டரி சிஸ்டம் இருக்குது. இதயத்துலேருந்து பம்ப் ஆகக்கூடிய சூடான ரத்தம் ரேடியேட்டர் போல் அது கால்லேருந்து கிளம்பக்கூடிய அந்த குளிரை வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டே இருக்குமாங்க. இந்த சர்க்குலேட்டரி சிஸ்டம் அந்த பென்குயின்ஸோட உடலை கொஞ்சம் கதகதப்பாக வச்சிருக்கான். மற்ற பறவைகள் போல் இறகுகள் ஃப்ரீயாக இல்லாமல் மீன் செதில்கள் போல் ஒன்றோட ஒன்று ஒட்டி ரெண்டு லேயராக அடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு கீழே ஒரு ஃபேட் லேயரும் இருக்குது, கொழுப்பு லேயர். இது எல்லாத்தையுமே தாண்டி குளிர் அது உடலுக்குள்ளே வராது. அப்படி வந்தாலும் இந்த மாதிரியான அந்த பென்குயின்ஸ் கூட்ட கூட்டமாக வாழக்கூடியது. குளிர் அதிகமாகும் பட்சத்தில் எல்லா பெண்குயினும் ஒன்றா சேர்ந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு அதோடைய உடல் சூட்டுங்கிறத பகிர்ந்துக்குமா. பென்குயின்ஸ் ஆர் எக்ஸலண்ட் ஸ்விம்மர்ஸ், நல்லா ஸ்விம் பண்ணக்கூடியது. காற்றுல அந்த பறவைகள் பறக்கிறது போல் தண்ணீரில் பறக்கக்கூடிய பறவைகள் அப்படின்னு சொல்லி இதுக்கு தனி இன்னொரு பேருமே இருக்குது. அது அந்த ஃப்ளிப்பர்ஸ் இருக்குல்ல, அதை ஒரு மோட்டார் போட் மாதிரி அதால் யூஸ் பண்ண முடியுமாங்க. தண்ணிக்கடியில் அதெல்லாம் பறக்க முடியும் அப்படின்னு சொல்ல வராங்க. மீன்கள் போல் ஆப்வியஸாக இந்த பறவை இனங்களுக்கு கில்ஸ் இல்லாத அந்த சமயத்தில் மூச்சை பிடிச்சிக்கிட்டு காற்றை சுவாசிச்சு தான் ஆகணும். பட் அதிக நேரம் இதெல்லாம் தண்ணிக்கடியில் செலவழிக்க முடியும். அதோடைய ஹார்ட் ரேட்டுங்கிறது ஸ்லோவாகி உடலுக்கு தேவைப்படக்கூடிய அந்த ஆக்சிஜனை இந்த பறவையால் ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ண முடியுமா. ஸோ அதிக நேரம் தண்ணிக்கடியில் அதெல்லாம் மூச்சடக்க முடியும். நமக்கு ஸ்வெட் கிளான்ஸ், வேர்வை சுரப்பிகள் இருக்கிறது போல் இந்த பறவைக்கு உப்பு சுரப்பிகள் இருக்குது. கடல் நீரில் இருக்கக்கூடிய உப்பை மட்டும் தனியாக பிரித்து அதோடைய சுரப்பிகள் வழியாக வெளில தள்ளிடுவாங்க. ஸோ தண்ணீரையும் உப்பையும் பிரிக்கக்கூடிய தன்மை இந்த பென்குயின் இனத்துக்கு இருக்க தான் செய்யுது. பென்குயின்ஸோட அந்த பிளாக் அண்ட் ஒயிட் கலரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான கேமஃப்ளாஜ், மறையக்கூடிய தன்மையை தான் அந்த பென்குயினுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ தண்ணிக்கடியில் நீந்தும் போது அது ஒரு வித்தியாசமான கவுண்டர் ஷேடிங்கை உருவாக்கும். அப்படின்னா அதோடைய அடிவயிறு வெள்ளையாக இருக்கலாம். ஸோ கீழேருந்து ஒரு மிருகம் மேலே பார்க்கும்போது சூரிய வெளிச்சத்தோடய சேர்ந்து இதோடைய அடிவயிறும் வெள்ளையாக தெரியும். ஸோ மறையிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவே அந்த தண்ணிக்குள்ளே நீந்தும் போது மேலே இருந்து ஒரு மிருகம் நம்ம பெண்குயினை கீழே பார்த்துச்சுன்னா ஆழ்கடலோட அந்த இருட்டோட சேர்ந்து அந்த பெண்குயினும் மறைஞ்சு போயிடும். இந்த கவுண்டர் ஷேடிங் ஒரு நல்ல மறையிற தன்மையை, கேமஃப்ளாஜை பெண்குயின்ஸுக்கு கொடுக்குறாங்க. பென்குயின்ஸ் தனியாக வாழக்கூடிய மிருகம் கிடையாது. ஸோ மோஸ்ட்லி எப்போதுமே கூட்ட கூட்டமாக லட்சக்கணக்கான பென்குயின்ஸ் ஒன்றா தான் வாழ்ந்துட்டுருக்கோம். அப்படி இருந்தும் கூட்டத்துலேருந்து ஒரு பென்குயின் வழி தவறி இல்லை வழியை தேடிக்கிட்டு தனி ஒரு பாதையில் இந்த மவுண்டெயின்ஸ் மலையை நோக்கி போகுதுன்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? இதுக்கு பல வகையான அந்த தியரிஸ், ஹைப்போதெட்டிக்கல் தியரிஸுங்கிறது சொல்லப்படுது. அதில் முக்கியமான ஒன்று, இந்த பென்குயின்ஸ் எல்லாமே டெசிஷன் ஃபோக்கஸ்டு கிடையாது, இன்ஸ்டிங்க்ட் ஃபோக்கஸ்டாக இருக்குமா. அதாவது இங்கே போனால் இது நடக்கும், அதனால் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு டெசிஷனை அந்த பென்குயின்ஸ் எடுக்காமல் இங்கே நான் போகிறேன் என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை தான் பென்குயின்ஸ் எடுக்கும். அது மலை உச்சிலேருந்து கீழே வந்து செத்து போயிடுவோம் அப்படிங்கிற தாட்டில் அந்த மைண்டில் ஓடாதாங்க. ஸோ டெசிஷன் ஃபோக்கஸ்டாக இல்லாமல் இன்ஸ்டிங்க்ட் ஃபோக்கஸ்டாக இருக்க அந்த காரணத்தினால வழி தவறி போன இந்த பென்குயின் அந்த சூரிய வெளிச்சத்தில் பனி நிறைந்த அந்த இடத்த வந்து பார்த்தோன்னா கடலாக நினச்சிருக்கலாம். ஸோ மற்ற பென்குயின்ஸ் போகிற அந்த பாதையில் அது போகாமல் என் கணக்கு தூரத்தில் கடல் இருக்க மாதிரி தெரியுது, ஆனால் நாங்கள் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அதோட மைண்டுங்கிறது இன்ஸ்டிங்க்ட் ஃபோக்கஸ்டாக இந்த பென்குயினை அந்த மலையை நோக்கி அப்படி வச்சிருக்கலாம். அப்படி இல்லைனா இது டிரேன்ஸ்டான, அதாவது மைண்டு குழப்பப்பட்ட ஒரு பென்குயினாக இருக்கலாம்னு சொல்லப்படுது.
டிஸ்ஓரியன்டாக இருக்கலாம். அதாவது மோஸ்ட்லி இந்த எத்தோட மேக்னெட்டிக் ஃபீல்டையும் சூரிய வெளிச்சத்தை வச்சு மட்டும்தான் பென்குயின் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணும். பிறக்கும் போதே இதோடைய மைண்ட் சென்சார்ஸில் ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டு இந்த பக்கம் போகிறது தான் சரியானது அப்படிங்கிற ஒரு தாட் அந்த பென்குயினுக்கு ஏற்பட்டிருக்கலாம். அது கூடவே ப்ரீவியஸாக அந்த இன்ஸ்டிங்க்ட் ஃபோக்கஸ்டாக நடக்கக்கூடிய இந்த பென்குயின் இருக்க அந்த காரணத்தினால இது ரெண்டுமே பென்குயினை மலையை நோக்கி நடக்க வச்சிருக்கலாங்க. கூட்டத்தில் ஏதாவது ஒரு பென்குயின் வயதானதாகவோ இல்லை நோய்வாய்ப்பட்டோ இருந்துச்சுன்னா மோஸ்ட்லி அந்த பென்குயின்கள் கூட்டத்திலேருந்து தனியாக வரதான் ட்ரை பண்ணுவான். அந்த வகையில் கூட பாசிபிள் இந்த பென்குயின் தனியாக வந்திருக்கலாம். பென்குயின்ஸ் கூட்டமாக இருந்தாலும் மனிதர்கள் போலவே சில ஃபீலிங்ஸை உணரக்கூடியது. சில பென்குயின்கள் பார்க்க அழகாக தான் இருக்கும், ஆனால் புல்லிஸாக இருக்கும். சுற்றி இருக்கக்கூடிய மற்ற பென்குயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டார்ச்சர் பண்ணுவாங்க. அப்படி டார்ச்சர் பண்ணப்பட்ட பென்குயின்ஸ் எதுக்கு இந்த கூட்டம் சொல்லி தனியாகவும் பல இடங்களில் போயிருக்க செய்யுது. அப்படிப்பட்ட ஒரு டார்ச்சர் ஒரு புல்லிசத்துக்குள்ளே கூட இந்த பென்குயின் அடிபட்டிருக்கலாம். இந்த கூட்டமே வேணாங்கிற மாதிரி ஒரு முடிவை கூட அந்த பென்குயின் எடுத்து அந்த மொத்த காலனியுமே ரிஜெக்ட் பண்ணி கூட போயிருக்க செய்யலாம். எப்படி பார்த்தாலும் அதோடைய முடிவுங்கிறது பாசிட்டிவாக இருக்க வாய்ப்புகள் கம்மி தான். கடலில் தான் அதுக்கு தேவையான உணவுகள் இருக்குது. மோஸ்ட்லி இந்த பென்குயின் தண்ணீரில் ஸ்விம் பண்ணி அதில் இருக்கக்கூடிய மீன்களை சாப்பிட்டு வாழக்கூடியது. தரையில் என்ன உணவு கிடைக்க போகுது? ஸோ உணவு இல்லாமல் எவ்வளோ தூரம் இந்த பெண்குயினால் போக முடியும்? அதுக்கு தேவைப்படக்கூடிய எனர்ஜி இல்லாத அந்த காரணத்தினால இந்த முடிவு பெண்குயினுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. ஆனால் இப்படிப்பட்ட அந்த பெண்குயின் கூட மனிதர்கள் நிறைய இடங்களை கனெக்ட் ஆகுறாங்க. காரணம், சின்ன வயசில் எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு கவலையுமே தெரியாமல் நிறைய கனவுகளோட விதவிதமான யாருமே நினச்சி பார்க்காத அந்த கனவுகளோட மனிதர்கள் பிறப்பாங்க. வளரும்போது ஒவ்வொரு டைம்லையுமே நான் அதாகணும் இதாகணும்னு சொல்லிட்டு இருந்தவங்க அந்த பேஷன் எல்லாத்தையுமே விட்டுட்டு சூழ்நிலைக்கு ஏற்றறா போல மாறி இந்த சொசைட்டி சொன்ன பாதையில் தான் போயிட்டுருக்கோம். ஒவ்வொரு சில இடங்களில் இதை விட்டுட்டு நம்ம பேஷனை ஃபாலோ பண்ணுவோமா அப்படின்னு மைண்டு சொல்லும். ஆனால் அதை ஃபாலோ பண்ணால் என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் அதை தடுத்து வைக்கிற அந்த சமயத்தில் கூட்டத்தோட கூட்டமாக வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த இடத்துல இப்படி ஒரு பறவை கூட்டத்தோட கூட்டமாக நான் ஏன் வாழணும், எனக்கு அந்த மலை பிடிச்சிருக்கு அதை நோக்கி போகிறேன், செத்தாலும் பரவாயில்லங்கிற மாதிரி கிளம்பும் போது இப்படிப்பட்ட அந்த பறவையோட அந்த மோட்டிவேஷன் நம்மளுக்கு ஏன் இல்லை? ஒரு பக்கம் பாத் ஆஃப் சர்வைவல் போனால் கண்டிப்பாக நம்ம பழச்சிருவோம், நம்மளுக்கு பிடிச்ச ஒரு ஹாப்பியான லைஃபாக அது வாழ்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் போலவே நல்லா படித்து நல்லா வேலைக்கு போய் நல்லா சம்பாதிக்கலாம், நல்லா வாழலாம். ஆனால் இன்னொரு பக்கம் பாத் ஆஃப் இன்ஸ்டிங்க்ட், அந்த பெண்குயினோட கண்ணுக்கு பெரிய மலை தெரியுது. அந்த மலையை நோக்கி போகிற அந்த பெண்குயின் மேபி அந்த மலைக்கு கீழே ஒரு குளத்துக்குள்ளே மீனை பிடிச்சி சாப்பிட்டு வாழ்ந்துருக்க செய்யலாம். அங்கே வாழ முடியுமா இல்லையாங்கிறது அந்த பெண்குயினுக்கு தெரியாது. அதோடைய குறிக்கோள் அந்த பக்கம் போகணும், அவ்வளோதான். எல்லாரும் போகிற அந்த பாதையில் இல்லாமல் நான் என்னுடைய முடிவு சொல்லக்கூடிய அந்த பாதைக்கு போகிறேன், என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அந்த பெண்குயின் எடுத்த முடிவுங்கிறது இப்போ மனிதர்கள் கூட பெருசாக ரிலேட் ஆகுது. நம்மளும் அந்த சுச்சுவேஷனில் தான் மாட்டியிருக்கோம்னு சொல்லி நிறைய பேர் அது கூட லிங்க் ஆகுறாங்க. அந்த பெண்குயின் போல் நம்ம ஏன் ரிஸ்க் எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ரிஸ்க் எடுக்கிறதுல தப்பு இல்லை, பட் சேஃபர் சைடில் இருந்துக்கிட்டே ரிஸ்க் எடுக்கிறது என்ன பெட்டர் ஆப்ஷன். இது ஒரு நல்ல மோட்டிவேஷன் தான் ஆப்வியஸ்லி. ஆனால் மலையில் சாப்பாடு இருக்கா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாதுல்ல. சர்வைவலை ஃபோக்கஸாக வச்சு இன்ஸ்டிங்க்டை ஃபாலோ பண்ணுங்கிற ஒரு அமேசிங்கான மோட்டிவேஷனை இந்த வருஷத்தோட தொடக்கத்திலே ஒரு குட்டி பெண்குயின் நம்மக்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கு. பல பேருக்கு இது ஒரு நல்ல உத்வேகத்தையும் ஒரு தனி மன உறுதியுமே கொடுத்துருக்கோம் நம்புகிறேன். அதுக்காக இன்ஸ்டிங்க்டை ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லி சர்வைவலை விட்டுறாதீங்க. ரெண்டும் முக்கியம். பேலன்ஸ் பண்ண கற்றுக்கோங்க. This is Unsigned signing off.